அக்கா அன் சகோ அண்ணன் தம்பி, அக்கா தங்கை என்ற அந்த சகோதர உறவிலிருந்து தான் மனித சமுதாயம் ஆரம்பிக்கின்றது. அப்படி ஆரம்பித்த காரணத்தினால்தான் சகோதர பாசம் என்ற ஒரே காரணத்துக்காக ஹாபில் காபில் என்ற அந்த சம்பவத்திலே காபில் என்ற தம்பியை ஹாபில் என்ற சகோதரன் கொலை செய்ய முற்படுகிறார். அப்படி முற்படுகின்ற நேரத்தில் தம்பி அண்ணனை பார்த்து என்ன சொல்கிறார்? என்னை கொலை செய்ய நீர் முற்பட்டாலும் அதற்கு பகரமாக உன்னை தாக்கி உன்னை கொலை செய்ய நான் வரமாட்டேன், நான் விட்டு தருகிறேன். என்னை நீ கொலை செய்வதனால் கொலை செய்யலாம், ஆனால் நான் திருப்பி அதற்கு பழி வாங்குவதற்காக நான் சண்டை போட மாட்டேன். இந்த சகோதரத்துவ பாசம் அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. கூட பிறந்த அண்ணன் கொலை செய்ய முற்பட்டாலும் கூட தம்பி பொறுமையாக அதனை ஏற்றுக்கொள்கிறார். அது அத்தோடு அந்த அண்ணனுக்கு வரக்கூடிய, சகோதரனுக்கு வரக்கூடிய ஒரு கவலையையும் அல்லாஹ் Quran இலே சொல்கிறான். எப்படி தம்பியை கொலை செய்து விட்டார், இப்பொழுது தம்பியை எப்படி என்ன செய்வது, கொலை செய்யப்பட்ட தம்பியை என்ன செய்வது என்று அப்போது துக்கப்படுகிறார். கொலை செய்த பின்னால் துக்கப்படுகிறார். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா மனித சமுதாயத்தின் தொடக்கம் அல்லவா, இந்த ஜனாசாவை என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவை அந்த அண்ணனுக்கு புகட்டுவதற்காக, அந்த சகோதரனுக்கு புகட்டுவதற்காக இரண்டு காகங்களை அல்லாஹ் அனுப்புகிறான். அந்த காகங்கள் இரண்டு சண்டை போடுகின்றன. ஒன்று மற்றொன்றை கொண்டு விட்டது. அந்த உயிரோடு இருக்கின்ற காகம் என்ன செய்கிறது? தன்னுடைய இரண்டு கால்களாலும் அப்படியே மண்ணை கீறி கிளறி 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 எடுத்து விட்டு அந்த காகத்தை அதனுள்ளே போட்டு மண்ணை போட்டு புதைக்கிறது. இந்த காட்சியை பார்த்து கொண்டிருந்த அந்த சகோதரன், இந்த அளவுக்கு கூட நான் அறிவில்லாதவனாக ஆகிவிட்டேனா என்று கவலைப்பட்டு அதே மாதிரியாக ஒரு குழியை தோண்டி தன்னுடைய சகோதரனை அடக்கம் செய்த அந்த செய்தியை அல்லாஹ் திருமறை Quran இலே சொல்லி காட்டுகின்றான். இங்கே கொலை செய்தாலும் கூட கவலை என்ற ஒன்று எதனால வருகிறது என்றால் கூட பிறந்த சகோதரன் என்ற காரணத்துக்காகத்தான் அந்த கவலை அவருடைய உள்ளத்திலே வருகின்றது.